நம்ம மாயா சீரியலில் ஜனவரி பதிமூணாம் தேதிக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வந்திருக்குங்க. நம்ம கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது நம்ம கார்த்தியோட பணத்தை வந்து தோண்டி எடுத்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். செம்ம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். நம்ம கார்த்திக் விஷயத்தில் புதுசாக வந்திருக்க இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அவர் உண்மை எப்படி செத்தாரு அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கார். அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்துட்டு அவர் இருக்காருன்னு கூட சொல்லலாம். அவர் வந்துட்டு விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு கார்த்தியோட மொபைலை வந்துட்டு கேட்குறாங்க. அவங்க வீட்டில் போயிட்டு அவரோட ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ஃபோன் நம்பரை வாங்கி அவர் லாஸ்ட் கால் யாருக்கு பேசியிருக்காரு அதை வச்சு பார்த்தா வந்து உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்ற ஒரு பிளான் வந்து போடுறாரு. போட்டுட்டு அதே மாதிரி அவரோட நம்பரை வந்து கேட்குறாரு. நம்பர் வாங்கிறாரு. வாங்கி அதுக்கப்புறம் வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. லாஸ்ட்டு கால் வந்து யார்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப வந்துட்டு நம்ம தனாவோட ஃப்ரெண்டு நம்பரை வந்து காட்டுதுங்க. அதாவது தனாவோட ஃப்ரெண்டுக்கு நம்பர் கண்டுபிடிச்சி அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் வந்து விசாரிச்சுட்ருக்காங்க. இது மாதிரி வந்துட்டு நீ தான் வந்து கார்த்திகிட்ட லாஸ்ட்டாக பேசியிருக்க, உன்னோட நம்பர் தாம்மா காட்டுது, என்ன நடந்துச்சு, எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து தயங்குறாங்க. இல்லை நான் வந்து பேசலை அப்படி இப்படின்னு சொல்லி வந்து சொல்லி இது பண்ணுற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் வந்து இவங்க வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம் சார், நான் தான் சார் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதான் என்ன பேசினேன், என்ன அவர் வந்து உங்ககிட்ட லாஸ்ட்டில் வந்து என்ன ஷேர் பண்ணார், என்ன பேசினேன், அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் வந்துட்டு என்கிட்ட வந்து கால் பண்ணார். கால் பண்ணி வந்துட்டு தனாட்டை வந்து ஒரு லெட்டர் கொடுத்து இதை வந்து தனாட்டை போய் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம காலேஜில் வந்துட்டு நடக்கிற போட்டியில் வந்து கலந்துக்கிறதுக்காக தான் நம்ம தனாட்டை வந்து நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆல்ரெடி தனாவுக்கும் இவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவர் வந்துட்டு தனா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கார்த்தியை தான் வந்துட்டு லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்து நம்ம கதிரை வந்து திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் அவருக்கு வந்து ஒரு மன வருத்தம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து தனாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. தனான்றது யார், நம்ம ரகுராமோட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஆமாம் சார் அவங்க தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஆ சரி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் அந்த லெட்டர் வந்து கொடுத்தாரு. அதை போயிட்டு நான் வந்து மாயா கிட்ட அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு மாயா கிட்ட கொடுத்தேன். மாயாவும் வந்து வாங்கிட்டாங்க. அவங்க அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்ரு நான் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி பேசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் என்ன காட்டுறாங்கன்னா புவனேஸ்வரி கார்த்தியோட அப்பா எல்லாரும் வந்துட்டு ஒரு சாமியாரை வச்சு குறி கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணி குறியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அந்த சாமியார் வந்துட்டு எல்லா பூஜையும் ரெடி பண்ணிவிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு அவரும் பேசிகிட்டு இருக்காரு. பூஜை பண்ணிகிட்டே இருக்காரு சாமிக்கு. பண்ணிகிட்டு இருக்கப்ப அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்கிறாரு, எதனால் எங்கே கார்த்தியோட ப பணம் வந்துட்டு கிடைக்கவே இல்லை, இது என்ன மர்மம், கார்த்தியை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கப்ப அவர் வந்துட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காரு. பூஜை பண்ணிக்கிட்டே வந்துட்டு சொல்கிறாரு, அவர் உங்கள் எங்கேயுமே கிடையாது, இவனோட பணம் வந்துட்டு உங்கள் நிலத்திலே தான் இருக்குது, நீங்கள் போயிட்டு உங்கள் நிலத்தை வந்து நல்லா தோண்டி பாருங்கள், உங்கள் காட்டில் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் போகிறாங்க. போயிட்டு ஜேசிபி வச்சு தோண்டுற மாதிரி வந்து காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து புதுசாக வந்திருக்க இன்ஸ்பெக்டர் அப்புறம் வந்து போலீஸு எல்லாருமே வந்துட்டு அந்த இடத்துல வந்து நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம மாயா, ரகுராம் எல்லாருமே நிற்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல தான்ட்டு இடத்த பார்த்துட்ருக்காங்க. அந்த சாமியார் வந்துட்டு இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து இந்த இடத்த தோண்டி பாருங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சொன்னோன்னே நம்ம ஜானகிக்கு உடம்பெல்லாம் நடுங்கிருது. ஆஹா, எப்படியோ வந்துட்டு நம்ம க கொலை பண்ணதை வந்து கண்டுபிடிச்சிட போகிறாங்க, இந்த இடத்துல வந்து புதைச்சதை கண்டுபிடிச்சிட போகிறாங்க அப்படின்ட்டு நம்ம ஜானகி வந்துட்டு ரொம்ப பயப்படுற மாதிரி காட்டுறாங்க. உடனே மாயா கிட்ட சொல்கிறாங்க, மாயா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது மாயா, ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டா நம்ம அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா நீங்கள் பயப்படாதீங்க, அதெல்லாம் அதுக்கான தடயத்தை தான் நம்ம அழிச்சிட்டோமே, கண்டிப்பாக அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, அப்படியே தோணினாலும் நாம தான் வந்துட்டு கொலைகாரங்க அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஆனால் ஜானகியால் வந்து அதை ஏற்றுக்க முடியலை. இந்த அளவுக்கு வந்து இவங்க தீவிரமாக வந்துட்டு இதில் வந்து இறங்கியிருக்காங்க, போலீஸெல்லாம் வேற வந்து நிற்கிறாங்க, எப்படியும் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டா அவ்வளோதான், என்னால் வந்து பயமாக இருக்குமாயா எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இதில் வந்து மாட்டிக்க மாட்டோம், அப்படியே வந்துட்டு கண்டுபிடிச்சி நம்மளை கேட்டால் கூட நாம் வந்துட்டு இதை வந்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக சொல்லிட்டு நம்ம சமாளிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா அதுக்கான எவிடன்ஸ் தான் இல்லையே, நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாயா சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்குது. அவங்க வந்துட்டு தோண்ட ஆரம்பித்து தோண்டிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக யார் பண்ணது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.